ஹே கைஸ், வணக்கம். நான் உங்கள் சிவ். இந்த உலகத்திலேயே தமிழர்களுடைய பண்டைய வழிபாட்டு முறைகள் தான் மிகவும் தொன்மையான சக்தி வாய்ந்த ஒன்றா கருதப்படுது. அப்படிப்பட்ட தமிழர்களோட வழிபாட்டு முறைகள் இன்னமும் நம்மளுடைய வாழ்வியலில் நீட்சியாக தொடருதுன்னா அந்த பண்டைய வழிபாட்டு முறையோட பலம் எவ்வளவு மேலோங்கி இருக்குன்னு நீங்களே நினச்சி பாருங்க. இன்னைக்கு இந்த சமுத்திரம் நமக்கு அடையாளப்படுத்திய ஒரு சுவடுகள் நிறைந்த ஒரு கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு முருகன் கோயிலை தான் நம்ம வீடியோ மூலயமா எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க கண்டென்ட் உள்ள போகலாம். கைஸ், இன்னைக்கு நம்ம கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு முருகன் கோயிலை தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். தமிழர்களோட ஒரு மூத்த ஒரு வழிபாட்டு முறைன்னு சொல்லப்படுற சங்ககால மக்களோட வழிபாட்டு முறை தான் இன்றைக்கி நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த கோயில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் பக்கத்தில் கிட்டத்தட்ட ஒரு சுனாமியால் நமக்கு அடையாளப்படுத்தப்பட்ட ஒரு கோயிலை தான் இன்றைக்கி நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க, கிட்டத்தட்ட அந்த கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. பாருங்கள், இதுதான் அந்த கோயில். சரி, நம்ம கோயிலோட உள்ளே போயிட்டு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம் வாங்க. உங்களுக்கு தெரியும் அந்த பாறை இருக்குது பார்த்தீங்களா? அந்த பாறையில் இருக்கிற சில கல்வெட்டுகள் மூலியமாக தான் இதுக்கு கீழே ஒரு கோயில் இருக்குன்றதுக்கான சுவடுகள் அடையாளப்படுத்தப்பட்டு இருக்குது. வாங்க, அந்த கல்வெட்டையும் கீழே இருந்த அந்த கோயிலையும் நம்ம போயிட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம். இது ம மெயினாக முருகன் கோயிலா இல்லை வேறு வழிபாட்டு தலமாக இருந்திருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்த்தா தான் தெரியும். வாங்க உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. கைஸ், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு கோயிலுக்குள்ளே தாங்க இன்றைக்கி நம்ம நின்றுக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த பழமையான இந்த பண்டைய நாகரிகம் சார்ந்த ஒரு வரலாற்று சுவடை தான் நம்ம இன்றைக்கி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இந்த கோயில் இந்த ஊர் மக்களாலையும் இந்த க அந்த பாறையில் இருக்க சில கல்வெட்டுகள் மூலயமா முருகன் சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. ஆனால் பண்டைய தமிழர்கள் முருகன் சன்னதியாக மட்டும் வழிபடாமல் எல்லா தெய்வங்களையும் வழிபட்டுருக்காங்க. முக்கியமாக சிவலிங்க வழிபாடு மிகுந்த அளவில் இருந்திருக்கு. இந்த உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், இந்த தூணு தான் முருகன் வேலு அப்படின்னு சொல்லிட்டு முருகன் வழிபாடு இருந்ததற்கான சான்றாக கருதப்படுது. ஆனால் சிவலிங்கமும் இதே வடிவில் தான் இருந்திருக்கு. சரி, இது சிவலிங்க வழிபாடா இல்லை வேல் வழிபாடா வழிபாடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபைனலாக எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம இந்த கோயிலோட கட்டிடக்கலை அமைப்பை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்ப்போம் வாங்க.
இதுதான் முன்னாடி இருக்கிற ஒரு சின்ன அமைப்புங்க. அதாவது நம்ம கோயில்கள்லாம் பார்த்தீங்கன்னா பலிபீடம் இருக்கும்ல, அதோட அமைப்பு மாதிரியே இருக்குது. கொடிக்கம்பம், பலிபீடம் அந்த அமைப்பு இருக்கும். இல்லை முன்னாடி வந்து ஒரு ஸ்டே சின்ன சின்ன ஸ்டாச்சு இருக்குது பாருங்கள். இப்போ சிவன்னா நந்தி இருக்கும், முருகன்னா மயில் இருக்கும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு சிலை அமைப்பு இருந்திருக்கலாம். சரி வாங்க, அடுத்தது நம்ம போயிட்டு கோயிலோட முழுக்க எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவோம். இதுதாங்க அந்த முருகன் வேலாக கருதப்படுது. சரி, இதை வந்து நான் ஃபைனலாக எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி போயிட்டு இந்த கட்டிட அமைப்பை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணிடுவோம் வாங்க. இங்கே பாருங்கள், முன்னாடியே ஒரு சின்ன மண்டபம் மாதிரி இருந்திருக்கு. இங்கே பாருங்கள், பண்டைய தமிழர்கள் வந்து கோயிலை வந்து வெறும் வழிபாட்டு தலமாக மட்டும் இல்லாமல் தங்களோட வாழ்வியலோட ஒரு பகுதியாக கருதப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், தன்னோட பொழுதுபோக்குக்காகவும் கோயில்களை வந்து இங்கேயே இருந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், தாய தாயங்கள்லாம் இங்கே விள விளையாண்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திசைமானி அந்த சூரிய ஒளியில் காட்டுற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஐடென்டிக்கல் மார்க் இருக்குது. கல்வெட்டு சுவடுகள் இதெல்லாம் பாருங்கள். இந்த செங்கல்லாம் பாருங்கள், கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி பண்டைய தமிழர்களால் உருவாக்கப்பட்ட செங்கல் இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப அபூர்வமாக இருக்குதுங்க. அங்கே பாருங்கள், வேற லெவலுங்க. ஆனால் இதோட இதுக்கு பேஸ்ட் பேஸ்ட்டில் எப்படி ரெடி பண்ணியிருக்காங்கன்னா சுண்ணாம்பு அப்புறம் இந்த வெல்லம் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இந்த கருங்கல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னர்கள், அதாவது கிபி எட்டாம் நூற்றாண்டில் பல்லவ மன்னர்கள் வந்து மேலும் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இதுதான் அந்த கீழே இருக்கிற அந்த செங்கல் கட்டுமானம் மட்டும்தான் பண்டைய கால தமிழர்களோட கட்டுமானமாக இருந்திருக்கு. இந்த மேலே இருக்க கட்டிட கருங்கற்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னர்கள் கிபி எட்டாம் நூற்றாண்டில் வந்து கட்டப்பட்டிருக்கு. அங்கே மேலே போய் ஏறி பார்ப்போம். பாருங்க, கிட்டத்தட்ட பா வேற லெவலில் கட்டியிருக்காங்க அந்த காலத்துலலாம். செங்கல் பாருங்க, செங்கல் அமைப்பு பாரு. இதுதான் மெயின் கருவறையாக சொல்லப்படுதுங்க. இந்த மேலே இருக்கிற அமைப்பு பார்த்தீங்கன்னா செங்கல், கீழே வந்து கூராங்கற்கள் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு அமைப்பாக இங்கே கருதப்படுதுங்க. பாருங்க, கூராங்கற்கள்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து என்ன சிலை வேணாலும் இருந்திருக்கலாம். ஆனால் சிலைகள் வந்து இப்போ இப்போதைக்கு இங்கே இல்லை. ஓகே பாருங்க, இதுதான் கோயிலோட கருவறையோட அமைப்பு. இங்கே வந்து அர்த்த மண்டபம்லாம் எதுவும் இல்லைங்க, சும்மா முழுக்க ஒரு ஒரு இதாக தான் இருந்திருக்கு. இதுதான் கோயிலோட கருவறை அமைப்பாக இருந்திருக்கணும். பாருங்க, இந்த சதுர அமைப்பு. ஆனால் சின்ன சின்ன ஒரு ரூம்ஸ் மாதிரி இருக்குது. அதாவது இங்கெல்லாம் சின்ன சின்ன சன்னதிகள் இருந்திருக்கலாம், மற்ற தெய்வங்களோட வழிபாடுகளும் இருந்திருக்கலாம். இங்கே பாருங்க, ஒரு லென்த்தி ஒரு இது இருந்திருக்கு. இது வந்து ஃபுல்லாக சுற்றுச்சுவர் இருந்திருக்கிறதுக்கான அடையாளம் இருக்கும் பாருங்க. இந்த தூண்கள்லாம் பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னர்கள் வச்சது கிபி எட்டாம் நூற்றாண்டில். சின்ன சின்ன இதெல்லாம் இங்கெல்லாம் சின்ன சின்ன ரூம்ஸ் இருந்திருக்கு. கண்டிப்பாக ஒரு சின்ன ச ஏதாவது வேற தெய்வ வழிபாடு கூட இருந்திருக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பாருங்க, கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக மண்ணுக்குள்ளே புதைஞ்சிருந்த ஒரு வரலாற்று சுவடுங்க. ஒரு பண்டைய தமிழர்களோட வரலாற்று சுவடு. ஒரு இந்த சமுத்திரம் வந்து நமக்கு அடையாளப்படுத்தி இருக்கிறது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம் மிகுந்த ஒரு இதுதாங்க. பார்த்தீங்களா, அப்போவே எவ்வளோ நேர்த்தியாக கட்டியிருக்காங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே. அதாவது கிமுல சங்ககால மக்களோட வாழ்வியலோட இணைந்த ஒரு கட்டுமானம். இந்த பாறை அமைப்பு தாங்க இந்த கோயிலை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கு. வாங்க, இந்த பாறை பார்த்தீங்கன்னா பேக் சைட்லேருந்து பார்த்தோன்னா ஒரு யானை அமர்ந்திருக்கிற மாதிரியே இருக்குங்க. அதை வந்து நான் ஃபுல்லாக போய் அங்கிட்டு இருந்து பார்ப்போம் வாங்க. இந்த பாறைக்கு பின்னாடி தான் இந்த சில கல்வெட்டுகள் இருந்திருக்கு. அந்த கல்வெட்டுகள் மூலியமாக தான் நமக்கு ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. பாருங்கள், சின்ன சின்ன மார்க்கிங்லாம் இருக்குது பாருங்கள். இப்போ அற்புதமாக இருக்குது. ஆனால் அந்த கல் பாருங்கள், ஒற்றை கல் தான் மிக பிரம்மாண்டமாக இருக்குங்க. வேற லெவல் அற்புதமாக இருக்குது. இதில் தான் அந்த கல்வெட்டுக்கள் பேக் சைடில் இருக்குது. அந்த கல்வெட்டுகள் வாங்க காட்டுறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த யானை அமர்ந்திருக்கிற மாதிரியே ஒரு அமைப்பு இருக்குது. வேற லெவல். இங்கே பாருங்கள், இந்த அமைப்புலாம் பாருங்கள், யானையோடைய பின்பக்கம் மாதிரியே அழகாக இருக்குல்ல. மேலே தான் கல்வெட்டுக்கள் அமைப்பு இருக்குது, சின்ன சின்ன கல்வெட்டுக்கள் பாருங்க, காட்டுறேன் பாருங்கள். இந்த அந்த அதெல்லாம் வந்து கல்வெட்டுக்கள், சின்ன சின்ன கல்வெட்டுக்கள். இந்த கல்வெட்டுக்கள் தான் முருகன் சன்னதின்னு சொல்லிட்டு இதை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கு. இது பல்லவர்களோட கிராந்திய தமிழ் மொழியில் வந்து இருக்குது. அதாவது தமிழ் பிராமி எழுத்துல இருக்குது. அதாவது கிபி எட்டாம் நூற்றாண்டில் பல்லவர்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க இது முருகன் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன கோயிலாக இருந்திருக்குன்னு தெரியல. பார்த்தீங்களா, யானையோட அமைப்பு மாதிரியே. ஒருவேளை பல்லவர்கள் இந்த அமைப்பு வச்சு தாங்க கஜவிருட்சம்னு சொல்லிட்டு ஒரு கட்டிடக்கலை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. பல்லவர்களோட கோயில் கட்டிடக்கலையில் அது ஒரு முக்கியமான ஒரு கட்டிடக்கலை. நம்ம ஆல்ரெடி அந்த கோயிலெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருப்போம். நம்ம வீடியோ வந்து நம்ம சேனலில் வந்து அவைலபிளாக இருக்குது, போய் பாருங்கள். இந்த அமைப்பை வச்சு தான் ஒரு வேளை கூட அந்த கஜவிருட்சம்னு சொல்லிட்டு அந்த அமைப்பை வந்து கட்டிடக்கலையை வந்து உருவாக்கியிருக்கலாம் மேபி. கண்டிப்பாக இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல பாருங்கள் கல்வெட்டுக்கள், நம்ம ஏற முடியாத அந்த இடத்துல அந்த இடத்துல சின்ன சின்ன கல்வெட்டுகள் இருக்குது. அதுதாங்க அந்த கல்வெட்டுக்கள் தான் இது வரைக்கும் மண்ணால் மூடி இருந்தது. க சுனாமி வந்தபோது ஃபுல்லாகவுமே ரெக்கவர் ஆகும் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம மக்கள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க இங்கே ஒரு இதே இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம இந்திய தொழில்துறை மூலமாக இது ஃபுல்லாகவுமே ரெக்கவர் பண்ணியிருக்காங்க. அற்புதமாக இருக்குங்க பாருங்கள். சுற்றுச்சுவர்லாம் பாருங்கள், செங்கல் அமைப்பு பாருங்கள், வேற லெவல், இன்னமும் உறுதியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், இந்த செங்கல் அமைப்பு இன்னமும் உறுதியாக இருக்குது. அற்புதம், எப்படி மேக் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அற்புதம். இதெல்லாம் சுற்றுச்சுவராக இருந்திருக்கு. இங்கே பாருங்கள், கருவறையோட அமைப்பு அதுதான் அங்கே இருந்திருக்கு. அந்த சென்டரில் தான் என்ன ஸ்டாச்சு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அற்புதமாக இருக்குங்க பாருங்க. இதுதான் இந்த ஒற்றை கல் தான் இப்படி ஒரு மாபெரும் வரலாற்று சுவடை வந்து நமக்கு அறிமுகப்படுத்தியிருக்கு. இந்த கல்லுக்கும் நம்ம சமுத்திரத்துக்கும் மிகப்பெரிய ஒரு நன்றி கடமைப்பட்டிருக்கோம். நம்மளோட வரலாற்று சுவடுகளை வந்து இயற்கை நமக்கு மீட்டு கொடுக்குது பார்த்தீங்களா. இயற்கையோட ஒன்றிணைஞ்சு வாழ்ந்துருக்கிறோம் அந்த காலத்து பண்டைய தமிழர்கள்.
இன்னமும் நம்ம வந்து கண்டிப்பாக இயற்கையை போற்றி பாதுகாக்கணும். சரி வாங்க, ஃபைனலாக நம்ம அந்த வேல் வழிபாடு இருக்குல்ல, இது முருகன் சன்னதின்னு சொல்லிட்டு ஒரு ஐடென்டிக்கல் மார்க்காக அது கருதப்படுதில்ல, அதை எக்ஸ்ப்ளோர் பண்ண பார்ப்போம். சில பேர் இதை வந்து சிவலிங்கமாக கூட சொல்கிறாங்க. ஏன்னா சிவலிங்க அமைப்புமே அந்த ப பண்டைய காலத்தில் இந்த மாதிரி இருந்திருக்கு. சிவலிங்கத்துக்கும் வேலுக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லைங்க. ஓகேங்களா? இதுதாங்க முருகர் வழிபாடாக சொல்லப்படுற இந்த வேல் அமைப்பு கொண்ட கல் தூண். அற்புதமாக இருக்குது பார்த்தீங்களா? வேறு லெவலுங்க. இதுதான் அந்த வேல் அமைப்பு மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா? வேல் இங்கே அப்போவே ஒரு தாமரை இதழ் மாதிரி ஒரு சின்ன ஒரு புடைப்பு இது சிற்பம் மாதிரி செதுக்கியிருக்காங்க பாருங்கள். அற்புதமாக இருக்குங்க. அப்போவே நேர்த்தியாக இந்த கல் பாருங்கள் எவ்வளோ ஒயிட்டாக, கிரானை கிரானைட் தான் நினைக்கிறேன். ஆ அற்புதமாக இருக்குது, வேறு லெவல். இதுதாங்க அந்த வேல் அமைப்பு. இந்த முருகன் சன்னதியாக சொல்லப்படுற இந்த சன்னதியோட மிகப்பெரிய ஒரு ஐடென்டி. கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம தமிழ் மக்கள் வணங்கி இருக்கக்கூடிய ஒரு கரு கல் தூண் இதுதான் பாருங்க. வேற லெவலுங்க. அற்புதமான ஒரு இன்னைக்கு நம்ம ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணியிருக்கோம். சூப்பருங்க. இதுதான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு முருகன் கோயிலுங்க. எவ்வளவோ கோயில்கள் இருக்கலாம், எல்லா கோயில்களுக்கும் மூத்த முன்னோடியாக இந்த கோயில்கள் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கிட்டத்தட்ட கீழடி நாகரிகத்துக்கு அப்புறமும் அப்புறம் இந்த நாகரிகம் சொல்லப்படுது. அதாவது கீழடி நாகரிகத்தோட கிட்டத்தட்ட ஒத்து போகுதுன்னா கிட்டத்தட்ட சங்ககால மக்களோட வழிபாட்டு முறையை பாருங்கள். அப்போவே எந்த அளவுக்கு ஒரு நேர்த்தியான தெய்வ வழிபாட்டை வந்து பின்பற்றிருக்காங்க. சுற்றிலையும் இப்போவே இயற்கை எழில் அரண் சார்ந்த ஒரு இதாக இருந்திருக்குதுங்க. அப்போ பண்டைய தமிழகத்துலலாம் வந்து எப்படி இருந்திருக்குன்னு நீங்கள் நினச்சி பார்த்து பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஓகே, அருமையான ஒரு படைப்பு. கைஸ், கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்மளுடைய பண்டைய முன்னோர்கள் விட்டு சென்ற ஒரு வரலாற்று சுவடை வந்து நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணியாச்சு. இந்த சமுத்திரம் இந்த வரலாற்று சுவடை வந்து நமக்கு அடையாளப்படுத்தினாலும் நம்மளுடைய அடுத்த தலைமுறைக்கு இந்த வரலாற்று சுவடை கொண்டு போய் சேர்க்கறது நம்மளுடைய மிகப்பெரிய ஒரு கடமை. நெக்ஸ்ட் ஒரு தரமான கண்டென்ட்ல உங்களை மீட் பண்ணுறேன். மிக்க நன்றி.